வாழ்க்கையில நிறைய சந்தர்ப்பங்கள்ல நாங்க மௌனமாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. அந்த இடத்துல நான் வந்து அமைதியா இருந்திருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு இப்படி நடந்திருக்காது அப்படின்னு நிறைய சந்தர்ப்பங்களை நாங்க வந்து யோசிச்சிருப்போம். அந்த வகையில மௌனமாக இருக்கிறதால நிறைய நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதுல முதலாவது நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்களாக இருந்தா, நாங்க மௌனமா இருப்போமாக இருந்தா கவனிக்கிற திறன் வந்து நமக்கு அதிகரிக்கும். சரியா? எப்பவுமே நம்ம வந்து பேசிக்கிட்டே இருப்போமா இருந்தா பெரிதாக கவனிக்க மாட்டோம். மௌனமா இருப்பவர்கள் பார்த்தீங்களா இருந்தால் அவங்க அமைதியா இருப்பாங்க. அவங்க அமைதியா இருந்தால் அவங்களுடைய வேலையை செய்து கொண்டு இருப்பாங்க. ஆனா அக்கம் பக்கத்துல என்ன நடக்குது, யாரு வாராங்க, யாரு போறாங்க, இப்படி எல்லாத்தையுமே அவதானித்தபடியே இருப்பாங்க மௌனமாக இருக்கிறவங்க. அந்த வகையில நாங்க மௌனமா இருப்போமாக இருந்தா கவனிக்கிற திறன் நம்ம மத்தியில் அதிகரிக்கும். இரண்டாவது, தெளிவு கிடைக்கும். அதாவது எப்பவுமே பேசிக்கொண்டு எப்பவுமே பரபரப்பா இருப்போமா இருந்தா நாமளும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பத்துல ஆழ்த்திடுவோம். எனவே நாங்க மௌனமா நிதானமா இருப்போமாக இருந்தா தெளிவான ஒரு சிந்தனையோட இருக்கக்கூடியதாக இருக்கும். அமைதியா நிதானமா ஒரு வேலையை செய்யும் போது தெளிவா நாம இருப்போம். அதே நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா பரபரப்பா நாங்க வந்து அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் போது கண்டிப்பா அந்த பிரச்சனை இன்னும் டபுள் பிரச்சனையாக மாறிடும். எனவே அமைதியா மௌனமா சரி பிரச்சனை வந்தாச்சு, எப்படி இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கலாம் அப்படின்னு நிதானமா தெளிவா யோசிக்கக்கூடியதாக இருக்கும். மௌனமா அமைதியா நாங்க அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் போது. அடுத்து பாத்தீங்களாக இருந்தா அர்த்தமுள்ள வார்த்தைகளை பேசுவார்களாம் அதிகமா மௌனமாக இருப்பவர்கள். அது என்ன அர்த்தமுள்ள வார்த்தைகள் அப்படின்னா, அதிகமா பேசுறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. மௌனமா இருக்கிறவங்க பாத்தீங்களாக இருந்தா எப்பயாவது பேசுறாங்களாக இருந்தா அவங்க பேசுற வார்த்தைகள் மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். தேவையில்லாத இடங்கள்ல பேச மாட்டாங்க. எது தேவையோ அந்த இடத்துல என்ன பேசணுமோ அது மட்டும் பேசுவாங்க. அவங்க பேசுறது அர்த்தமுள்ளதாக காணப்படும். அடுத்து பாத்தீங்களாக இருந்தா உடல் சக்தி வந்து அதிகரிக்கும் மௌனமாக இருக்கும் போது. ரொம்ப நாங்கள் பேசி எப்போ பார்த்தாலும் பரபரப்பாக எங்களுடைய வாய் வந்து வேலை செய்து கொண்டே இருக்குமாக இருந்தால் எங்களுடைய உடல் சக்தியும் வீண் விரயமாகுது இல்லையா? எனவே எங்களுடைய உடலோட சக்தி வந்து அதிகரிக்கும் நாங்கள் மௌனமாக இருப்போமாக இருந்தா. அதே நேரத்தில் அடுத்து பார்த்தீங்களா இருந்தா ரகசியம் காக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க மௌனமாக இருக்கிறவர்கள். எனவே நீங்க எப்பவுமே பரபரப்பா பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்களாக இருந்தால் கொஞ்சம் அமைதியை பேணக்கூடிய ஒரு நபராக மாறுவீங்களா இருந்தா இந்த நன்மைகள் எல்லாத்தையுமே நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாவது கவனிக்கும் திறன் அதிகரிக்கும், இரண்டாவது தெளிவு அதிகரிக்கும், மூன்றாவது அர்த்தமுள்ள வார்த்தைகளை பேசுவீங்க. அடுத்து பார்த்தீங்களா இருந்தா உடலோட சக்தி அதிகரிக்கும், ரகசியம் காக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. எனவே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.